இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலை முதல் மாலை வரை நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் பி கே மீடியா நிறுவனத்தார்களுக்கும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்பு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு.